ஐயா வந்து அகிலம் கல்வி சாலை இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் வரவேற்று இன்றைய பாடப்பகுதிக்குள் நாம் செல்ல இருக்கின்றோம். இன்றைய பாடப்பகுதி நேற்றைய பாடப்பகுதியினுடைய விஞ்சை உபதேசங்களுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கின்றோம். ஐயா நாம் இந்த கலியை வெல்வதற்கு நாம் எப்படி வாழ வேண்டும் என்று அருளிய அந்த உபதேசங்களை நாம் இன்றைய பாடப்பகுதியில் மீண்டும் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். அதாவது கலியினுடைய தன்மை நம்ம ஆணவத்தாலோ அதிகாரத்தாலோ எந்த விதத்திலும் நாம் இந்த கலியை என்ன செய்ய முடியாது, அழிக்க முடியாது. ஆனால் எந்தவித பற்றற்ற நிலை பற்றும் இல்லாமல் இந்த உலக இன்பங்கள் பெரிது என்ற நிலைக்கு அகப்படாமல் இருந்தால் நாம் இந்த கலியை என்ன செய்ய முடியும், வெல்ல முடியும். அப்போ அதை தான் ஐயா நமக்கு வந்து என்ன செய்கிறாங்க, சொல்லி வராங்க. அப்போ அதான் ஐயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தந்தே நான் உனக்கு தரளமணி முத்திரையும் கந்தை துணியதிலே காட்டாதே வைத்துக்கொள்ளு. ஐயா நமக்கு இந்த கலியை அழிப்பதற்காக அத்தனை வல்லமைகளையும் என்ன தந்திருக்காங்க, நம்ம கையில் தந்திருக்காங்க. ஆனால் இதை வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, எல்லாம் என்னிடம் இருக்குது, எல்லாம் என்னால் முடியும் அப்படிங்கிறத ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது, வெளி காட்டிவிடக்கூடாது. இந்த ஏழையாக இருக்க வேண்டும், ஒரு அடக்கத்தோடு இருக்க வேண்டும், பணிவோடு இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த பண்பு நலன்களை நமக்கு என்ன செய்கிறாங்க, சொல்லி வராங்க. மேலே ஐயா சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து உனக்கு மனமறிய நான் காட்டியிருக்கிறேன் மகனே, இது நீ உன்னுடைய மனதிலே வைத்து நீ அகமகிழ்ந்து கொள்ளு அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொல்கிறாங்க. அடுத்ததாக மகனே பொருதி மகனே பெரியோரே ஆகுவது. அதாவது இந்த கலியில் நாம் எந்த ஒரு செயலை நாம் செய்யணும் அப்படின்னு நினச்சாலும் பொறுமையை சோதிக்கின்ற விதமாகத்தான் என்ன செய்யும் இருக்கும். அதனால் அந்த பொறுமையை வெல்லக்கூடிய அந்த சோதிக்கக்கூடிய வகையில் வரக்கூடிய களிமாய எண்ணங்களை வெல்ல வேண்டும் அப்படின்னா பொறுமை அப்படிங்கிறது வேணும். அதான் ஐயா களியை அழிப்பதற்கான ஆயுதங்கள் அப்படின்னா அன்பு, பொறுமை, தர்மம். எல்லாவர்களிடத்திலும் அன்பு செலுத்த வேண்டும், தர்ம சிந்தனையோடு வாழ வேண்டும், பொறுமையோடு இருக்க வேண்டும். அப்போ அந்த பொறுமை தான். ஏன்னா கோபத்தோடு ஒருத்தங்க வரக்கூடிய நேரம் நாமளும் கோபத்தோடு இருந்தோம்னா களி வந்து என்ன செய்திரும், அதிகம் ஆயிரும். ஆனால் நம்ம அந்த இடத்துல ஒரு அமைதியாக பொறுமையாக இருக்கணும். ஒரு இழிவாக ஒருத்தங்க பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும், பொறுமையை கடைபிடிக்கணும். நீ என்ன எப்படி இழிவாக பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் அங்கே வந்து பகை உணர்வு அதிகமாக போய்விடும். இனி நம்ம செய்யாத ஒரு குற்றத்திற்கு என்ன செய்வாங்க, குற்றச்சாட்டுவாங்க. இது கலியில் அதிகமாக நடந்துகிட்ருக்கிறது. நம்ம ஒரு வேலை பார்க்குற இடத்துல இருக்கட்டும், அல்லது வீடுகளில் இருக்கட்டும், எங்குமே ஒரு தவறு செய்யாத பட்சத்தில் அந்த தவறை வந்து நம்ம செய்தோன்னு சொல்லிட்டு வீண் பழிகள். அப்போ அந்த மாதிரியான வீண் பழிகள் சொல்லக்கூடிய இடத்துலையா இருக்கட்டும், ஒரு பொறாமை எண்ணத்தோட நம்மளுடைய வளர்ச்சியை பொறுக்காமல் நம்மை வந்து எடுத்து, அதாவது கெட்ட பெயரை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு உருவாக்கப்படுறதாக இருக்கட்டும், எந்த வகையில் இருந்தாலும் நம்ம வந்து என்ன செய்ய முடியும், அந்த பகை உணர்வை மாற்றணும் அப்படின்னு சொன்னால் அந்த நம்ம பொறுமையை கடைபிடிக்கணும். நான் எது வேணாலும் சொல்லிட்டு போ, எனக்கு என்ன வந்துச்சு, நான் நானாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நியாயப்படுத்தணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா அதுலேருந்து நம்ம இப்போ நியாயப்படுத்தி திரும்பி வர முடியாது. மேலும் மேலும் பகை வந்து வந்துகிட்டே இருக்கும். அதாவது இந்த இடத்துல நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா, இப்போ களி பார்த்திங்க அப்படின்னா எந்த விதத்துலையாவது வேதனைப்படுத்தி பொறாமையினால் வஞ்சகத்தினால் பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். இப்போது இந்த இடத்துல நம்ம பொறுமையை கடைபிடிக்கணும் அப்படின்னா மனதில் நம்ம ஒன்றை நினைத்துக்கணும். இப்போ நம்ம பார்த்து ஒருத்தங்க ஒரு இழிவாக பேசுகிறாங்க, இல்லை அவதூறு சொல்லி கொடுக்குறாங்க, அவதூறு சொல்லி பேசுகிறாங்க, எல்லாரும் மனதுலேயும் வந்து ஒரு தவறான ஒரு விதையை விதைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம நினைக்க வேண்டியது, நல்லவங்க கண்ணுக்கு எல்லாமே நல்லதாக தெரியும், கெட்டவங்க கண்ணுக்கு எல்லாமே கெட்டதாக இருக்கும். யார் ஒருத்தங்க அவதூறு சொல்லி வேதனைப்படுத்தணும் அப்படின்னு நினைத்தா கூட நல்லவங்க நல்லதாக பார்ப்பாங்க, அவங்கள மாதிரி பார்ப்பாங்க, கெட்டவங்க அவங்கள மாதிரி பார்ப்பாங்க. இது உதாரணமாக கிருஷ்ண பரமாத்மா பஞ்சபாண்டவர்களை அழைத்து நீ ஒரு கெட்டவனை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு, துரியோதனை அழைத்து நீ ஒரு நல்லவனை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ பஞ்சபாண்டவர்களுடைய கண்ணுக்கு கெட்டவங்களாக யாருமே தெரியலை, அவங்க எல்லாரையும் தன்னை போல் பார்க்குறாங்க. துரியோதன நதிகளுடைய கண்ணுக்கு நல்லவங்க யாருமே தெரியலை, அவங்க எல்லாருமே கெட்டவங்க மாதிரி பார்க்குறாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு கலியுகத்தினுடைய நிலை என்ன செய்யும் இருக்கும். இப்போ நாம் யார், நாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அந்த நிலையை நம்ம என்ன செய்யணும் புரிந்து அதற்கு ஏற்ற வகையில் நம்முடைய வாழ்க்கையை நம்ம என்ன செய்யணும், அமைத்துக்கொள்ளணும். அப்போ அந்த இடத்துல பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப அவசியமாக இருக்குது. அப்போ ஒரு பெரிய உயர்ந்த நிலையை நம்ம அடையணும் அப்படின்னு சொன்னால் எளிதில் நம்ம வந்து ஒரு உயர்ந்த நிலையை அடைய முடியாது. அதற்கு இடைப்பட்ட அந்த நிலையை நம்ம ஒவ்வொரு படிக்கட்டாக எடுத்து வைக்க வைக்க, முன்னேற்றத்தை அடி எடுத்து வைக்க வைக்க பல துன்பங்களை தாண்டி தான் வரணும். அப்போ அந்த துன்பங்களை நம்ம தாண்டி வரக்கூடிய நேரம் என்னை துன்பப்படுத்திட்டா நம்ம யார்கிட்டையும் போய் என்ன செய்யக்கூடாது, சண்டை போட்டுக்கொண்டு நிற்பது சரியல்ல. அதற்கு பதிலாக பொறுமையை கடைபிடித்து என்ன செய்யணும், இருக்க வேண்டும். அந்த பொறுமை தான் மகனை உன்னை பெரியோராக மாற்றும் என்று ஐயா வந்து என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அடுத்து உறுதிமிக உண்டாகும் முகநாதா என் மகனே. களி அழிப்பதற்கு மிக மிக பெரிய ஆயுதம் என்னது, உறுதி. ஏன்னா அந்த பொறுமையும் அதை கூடவே உறுதி வேணும். நான் ஒரு மனதில் உறுதி இருந்தால் அந்த எத்தகைய பிரச்சனையும் நம்ம என்ன செய்ய முடியும், சாதிக்க முடியும். இப்போது ஒருத்தங்க அவதூறாக பேசுகிறாங்க, நீ எது வேணாலும் பேசிட்டு போ, நான் நானாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உறுதியோடு நம்ம இருக்கணும். அப்படி இருக்கும்போது அந்த களி எண்ணம் வந்து என்ன செய்யப்படும், தானாக அழிக்கப்படும். எவ்வளவு நம்ம சொல்லியும் அசையலையே அவங்கவுங்க வாழ்க்கை, அதாவது நம்ம ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போகிறோம். அந்த முன்னேற்றமான வாழ்க்கையை பார்த்து பொறாமப்படக்கூடியவங்க எவ்வளோ அவதூறுகளையும் சொல்லலாம், எவ்வளோ துன்பங்களையும் விளைவிக்கலாம். நாம் முன்னெடுத்த காலை என்ன செய்யக்கூடாது, பின்னோக்கி வைக்கக்கூடாது. அப்போ அந்த உறுதி இருந்தால் மட்டும்தான் நம்முடைய பார்வை முன்னோக்கிய நிலையில் என்ன செய்யும், இருக்கும். அந்த உறுதி இல்லை அப்படின்னு சொன்னால் நிலை குலைந்து நாம் அந்த கலிக்குள்ளாடி என்ன செய்திருவோம், அகப்பற்றுவோம். ஆகவே இப்போது ஒரு அரசர் தன்னுடைய மகனை அழைச்சி சொல்கிறார், அதாவது உன்னை வந்து போற்றுபவங்க ஒரு பக்கம் இருக்காங்க, உன்னை தூற்றுபவங்க ஒரு பக்கம் இருக்கிறாங்க. நீ இதை தாண்டி வரணும். இதை தாண்டி வரணும் அப்படின்னா அவருடைய கையில் வந்து ஒரு எண்ணெய் கிண்ணத்தை கொடுத்துட்டு இந்த இதுலேருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட வந்து எண்ணெய் கூட என்ன செய்யக்கூடாது, கீழே விழக்கூடாது. நீ அங்கேயும் இங்கேயும் அசைஞ்சு பார்த்தீங்கன்னா உன் பின்னாடி ரெண்டு பேர் வீரர்கள் வந்து வாழ வச்சிட்ருக்காங்க, உன் கழுத்தை வெட்டிடுவாங்க. நீ உன்னுடைய இலக்கை நோக்கி நீ என்ன செய்யணும், பயணிக்கணும், உன் மனசில் உறுதியோடு நீ போகணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். இந்த மகன் என்ன செய்கிறான், போயிட்டுருக்கான். உனக்கு பின்னாடி ரெண்டு பேரும் வாழ வச்சுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் வாழ்த்தி பேசுகிறாங்க, இன்னொரு பக்கம் தாழ்த்தி பேசுகிறாங்க. ஆனால் அந்த தன்னுடைய இலக்கை அடைகிறது வரைக்கும் அவன் என்ன செய்யலை, எங்கேயுமே திரும்பியே பார்க்கல, அப்படியே போயிட்டு வர்றான். இப்போது அவர் சொல்கிறாரு, எப்போ நீ இப்போது உனக்கு பேசுகிறவங்க, உன்னை புகழ்ந்து பேசுகிறவங்களுக்கு நீ என்ன செய், நன்மையை கொடு, அவனை இகழ்ந்து பேசுகிறவங்களுக்கு நீ தண்டனையை கொடு அப்படின்னு சொல்கிறார். அப்போ அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, என்னை யார் போற்றினாங்க யார் இகழ்ந்தாங்க அப்படிங்கிறது எனக்கே தெரியாது. காரணம் என்னென்னா, என்னுடைய கவனம் அவ்வளோ எங்கே இருந்துச்சு, என்னுடைய செயலில் உறுதியாக நான் இருந்தேன். அந்த உறுதியோடு இருந்து என்னுடைய கவனம் ஃபுல்லாக செயலில் தான் இருந்தே தவிர வேறு எந்த இதுலேயும் வந்து என்னுடைய கவனம் என்ன செய்யலை, செலுத்தப்படலை. அதனால எனக்கு யார் பேசுனாங்க யார் தூட்டினாங்க அப்படின்னு தெரியாது அப்படின்னு சொல்கிறேன். அது மாதிரி ஒரு செயலை நம்ம முன்னெடுக்கக்கூடிய நேரம் இந்த துன்பத்துயரங்கள் நம்மை துரத்துகின்ற போது நம்ம உறுதியோடு இருந்து என்ன செய்யணும், ஜெயிக்கணும். நம்முடைய வாழ்க்கை என்ன, நம்முடைய வாழ்க்கை பயணம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறத முதல்ல திட்டவட்டமாக மனதில் நம்ம வந்து என்ன செய்யணும், நினைத்து கொண்டு அந்த பாதையிலே நம்ம என்ன வாழ்க்கையை நம்ம நடத்தி சொல்லணும். அப்போது அதான் உறுதி மிக உண்டாகும் உகநாத. அப்போ அந்த உறுதி வந்து என்ன செய்கிறோம், பொறுமை இருந்தாலே உறுதி அப்படிங்கிறது தானாக வந்துவிடும் அப்படிங்கிறத ஐயா சொல்கிறாங்க. அதை மாதிரி அடுத்து தர்ம சிறப்பு கண்டாயோ என் மகனே. அது தர்மம் எவ்வளவு தர்மம் வந்து இதுக்கு பின்னாடி இருக்குது, அந்த நல்ல நன்மைகள் உனக்கு எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத நீ கண்டாயா. இந்த கலியுகத்தில் வந்து நம்ம செய்ய வேண்டிய தர்ம சிறப்புகள் இன்னும் ஏராளமாக இருக்குது. அப்போ அதுக்கு வந்து பொறுமை பெரிது புவியாழ்வார் என் மகனே. அப்போ அந்த பொறுமை தான் அந்த தர்ம சிறப்பை காணுவதற்கும் உதவி செய்யும், அந்த தர்மீக வாழ்வை பெறுவதற்கும் உதவி செய்யும். அதனால் அந்த பொறுமை இருக்கிறவங்களால் மட்டும்தான் அந்த பேருலகமாகிய தர்மீக வாழ்வை அடைகிறதுக்கும் அந்த யுகத்தை ஆழ்வதற்கும் வழி கிடைக்கும். மேலும் கண்டாயே என் மகனே, அந்த பொறுமையை நீ கடைபிடித்து வந்துட்ட, உன்னுடைய மனதில் உறுதியோடு இருந்து இப்போ ஒரு தவறான செயலை செய்கிறதுக்கு தூண்டுறாங்க. நான் செய்ய மாட்டேன், என்னுடைய வாழ்க்கையில் என்ன துன்பம் வந்தாலும் சரி, நான் இந்த கீழான செயலை நான் என்ன செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியோடு இருந்தோம் அப்படின்னா அதற்கு பிறகு கிடைக்கக்கூடிய அந்த நற்பலன்கள், அந்த சிறப்பு, அந்த தர்மயுகத்தினுடைய வாழ்வு, அதனுடைய அந்த மண்டபத்தினுடைய சிறப்பு, பண்டை உள்ள தேரும் மிக கண்டாயோ தேட்டமுடனே நான் உனக்கு என்ன செய்கிறேன், இந்த செப்பு வெஞ்சை ஆனதிலே உனக்கு எல்லாமே வந்து என்ன செய்யும், கிடைக்கும் மகனே. நீ பொறுமையோடு இருந்தாய் அப்படின்னா உனக்கு எல்லா சிறப்புகளும் என்ன செய்யும், கிடைக்கும் அப்படிங்கிறத ஐயா என்ன செய்கிறாங்க, இங்கே சொல்லி வராங்க. அடுத்து பாருங்கள், நாட்டம் மறவாதே நாரணா என் மகனே. என்னுடைய நாட்டம் எதை நோக்கி இருக்கணும்? இப்போ எதற்காக வேண்டி இந்த மனித பிறவி நம்ம எடுத்திருக்கிறோம்? ஐயா வைகுண்டனுடைய அந்த பாதாரத்தை நம்ம அடைகிறதுக்காக இல்லையா? அப்போ வந்த காரியத்தினுடைய அந்த செயல்பாடுகளை நம்ம என்ன செய்யக்கூடாது, மறந்து விடக்கூடாது. ஏன்னா இந்த கலிக்குள் அகப்பட்டு கலியுக வாழ்வுதான் பெரிது என்று நினைத்து அந்த சிற்றின்பத்திற்குள்ளே என்ன செய்யக்கூடாது, போய் அகப்பட்டு விடக்கூடாது. இதை தாண்டி ஒரு பேரின்பமாகிய வாழ்வு, அந்த பெரும் சிறப்பு உனக்கு காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அப்போது வைகுண்டர் வந்து நாராயணர்கிட்ட சொல்கிறார், அதாவது இத்தனை புத்திமதிகளை எனக்கு எடுத்து சொல்கிறீங்களே, அப்போ இந்த கலியுகத்தை முடித்து நான் எப்போ அந்த தர்மயுகத்தினுடைய சிறப்பை பார்ப்பது, எப்போ இந்த கலி அழியும், இந்த வலியுகத்தை நான் பார்க்குறது எப்போ, எனக்கு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே ஐயா நாராயணர் வைகுண்டரை ஆவி அணைத்து கொண்டு, நீ போய் அந்த நீநிலத்திலே தவசம் இருக்க வேண்டும், அப்போது நான் செல்லக்கூடிய அந்த வழமை ஒவ்வொரு முறையாக ஒவ்வொன்றாக நான் என்ன செய்வேன், உன்னோடு இருந்து உன்னுள்ளே இருந்து நான் ஒவ்வொரு செயல்களையும் நடத்தி வைப்பேன். அப்படி நடத்தி வைக்கின்ற போது 1008 ஆன திரு மண்டபத்தில் வாயுதமாய் ஆண்டு ஒன்றில் வாய்த்த மண்டபங்களிலே 112 நொடிப்பேனான் ஓராண்டதிலே. அதாவது இறைவனுடைய நாமங்கள் பல பல வகையில் என்ன செய்யப்படுகின்றது, சொல்லப்படுகின்றது. இந்த அத்தனை இறை சக்திகளும் பரபிரம்மத்திலிருந்து வந்தது தான் என்பதை மக்களுக்கு நான் என்ன செய்வேன், உணர வைப்பேன். அப்படி மக்கள் எல்லோரும் ஒன்றாக ஒன்றே குலம் ஒருவனே தெய்வன் என்ற ஒரு நிலைக்கு நான் என்ன செய்வேன், வருவதற்காக செய்வேன். அப்படி வர செய்து அத்தனை மூப்பும் உன்னுடைய கையிலே தந்து உன் மூப்பு உயர் மூப்பாய் உல்லாசமே தருவேன். எல்லாவித 1008 அண்டநிறை தெய்வங்களும் எல்லாமே உன்னுடைய கைக்குள்ளாடி உன்னுடைய சக்திக்குள்ளாடி அது என்ன செய்திரும், அடங்கிவிடும். அப்படி அடக்க வைப்பதற்காக 10 ஆண்டுக்குள்ளே பல சோதனைகளை பார்த்து அந்த மக்கள் தன்னிலை உணர்வதற்காக. இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா கலியுகத்தில் ஐயாவை உணர்ந்த மக்கள் நிறைய இருக்கிறாங்க, உணராத மக்களும் நிறைய இருக்கிறாங்க, முந்தைய வழிபாட்டை பின்பற்றி வரக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க, முந்தைய வழிபாடு தான் உண்மையான வழிபாடு என்று சொல்லக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க தன்னை உணரணும். அந்த தன்னை உணரக்கூடிய அந்த நிலை வர்றது வரைக்கும் மக்கள் வந்து என்ன செய்வாங்க, உண்மை நிலை உணராமல் தான் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்போ அதற்கு 10 ஆண்டுக்குள்ளே பல சோதனைகளை நான் பார்ப்பேன். அந்த மக்களுடைய உள்ளத்திலே அந்த ஒரு நிலை என்ற நிலை வருவதற்கு பல சோதனைகளையெல்லாம் நான் என்ன செய்வேன், கொடுப்பேன். அதாவது கோத்திரத்தில் உள்ளவர்க்கு கூடி மட்டும் புத்தி சொல்வேன், கேளாத பேர்களுக்கு நான் என்ன செய்வேன் அப்பான்னு ஐயா சொல்லுவாங்க. நல்லவங்களை எல்லாரையும் நல்லவங்களாக தர்மயுகத்துக்கு அழைத்துட்டு போகணும் அப்படிங்கிறது தான் இறைவனுடைய அவதாரத்தினுடைய நோக்கம். ஆனாலும் எல்லோரும் அதற்கு தகுதியுடையவர்களாக தன்னை மாற்றிக்கொள்கிறார்களா இல்லை கலிக்குள் அகப்பட்டு கொள்கிறார்களா என்பதை சோதிப்பதற்காக பல சோதனைகளை நான் என்ன செய்வேன். அப்படி செய்து வித்தார மேலே விசாரிப்பேன் கண்டாயே. அப்போ யார் உறுதியோடு இருக்கின்றார்கள், யார் அந்த பரம்பொருள் என்கிற உண்மையை நம்புகின்றார்கள், அவர்களுக்கு நான் என்ன செய்வேன், எல்லா சிறப்பையும் நான் அங்கே தருவேன். மேலும் ஆங்காங்கே நாட்டி வைத்த ஆணிவேர் அத்தனையும் எங்கும் ஒடுக்கி யான் உன்னிடமிருந்து ஒக்க ஒரு குடைக்குள் உன் கையிலே வேறு தந்து. அதாவது அதான் ஆங்காங்கே நாட்டி வைத்த ஆணிவேர். இப்போது இறைவன் ஒவ்வொரு யுகங்கள் தோறும் அவதாரம் எடுத்திருக்கின்ற போது அந்த அவதாரத்தினுடைய நோக்கம் நிறைவேற்றப்பட்ட பிற்பாடு மக்கள் அவர்தான் கடவுள் என்று நம்பி அந்த வழிபாட்டு முறைகளை என்ன செய்கின்றார்கள், பின்பற்றி வருகின்றார்கள். ஆனால் இந்த கலியுகத்தில் இதற்கு முன்பு எடுக்கப்பட்ட அத்தனை அவதாரங்களுடைய வழிபாட்டு முறைகளும் என்ன செய்யப்படுகின்றது, நடத்தப்படுகின்றது. ஆனால் இங்கு அத்தனையும் என்ன ஒன்றாக்க மாற்றப்பட்டு வைகுண்டமே, இதற்கு மேல் வேறு எந்த சக்தியும் இல்லை, வைகுண்டம்தான் இறை அப்படிங்கிற அந்த நிலைக்கு நான் என்ன செய்வேன், கொண்டு வருவேன். தான் ஆங்காங்கே நாட்டி வைத்த ஆணிவேர் அத்தனையும், அதாவது ஒக்க ஒரு குடைக்குள் உன் கையிலே வேறு தந்து. அந்த வேறு எது? பரபிரம்மம். ஆணிவேர் பரபிரம்மம். அந்த ஆணிவேரில் இருந்து தான் பல கிளைகள் மரங்கள் எல்லாம் பிரிந்திருந்து பல நாமங்களில் இறை வழிபாடு நடந்து கொண்டிருக்கின்றது. இப்போது அத்தனை எங்கே என்ன சொல்லப்படுது? ஒன்றுக்குள்ளாடி வைகுண்டத்துக்குள் ஐக்கியப்படுத்தப்படுகின்றது. அப்படி ஐக்கியப்படுத்தப்பட்டு துக்க களையறுத்து சுத்தமறை ஆழாக்கி, அதாவது துக்க களையறுன்னு அப்படின்னா என்ன?
இதை நம்பாமல் இருப்பாங்க இல்லையா? அப்போ நம்பாமல் இருக்கக்கூடியவங்களெல்லாம் அழித்து அவர்களுடைய அந்த செயல்பாடுனாலே அவங்களுக்கு அழிவை அங்கே வர வைத்து நல்லவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு நல்ல வாழ்வை நான் என்ன செய்வேன், கொடுப்பேன். அப்போது உன் மூப்பு உயர் மூப்பாய் உல்லாசமே தருவேன். அந்த நேரம் எல்லாமே உன்னுடைய மூப்பு தான், உன்னை தவிர வேறு ஒரு மூப்பு இந்த உலகத்தில் யாருமே என்ன செய்ய முடியாது, செயல்படுத்த முடியாது. எந்த தெய்வங்களுக்கும் சக்தி அப்படிங்கிறது தன்னிச்சையாக செயல்படுவதற்கு முடியாது. இது ஏன்னா ஐயா ஒவ்வொரு இடங்களையும் நமக்கு இதை சொல்லி வராங்க. இதை கந்த பெருமானிடமும் ஐயா சொல்லுவாங்க. சிவபெருமான் எல்லா சக்தியுமே நாராயணரிடம் ஒப்படைத்து விட்டார். இப்படி பல இடங்களில் நமக்கு அதற்கான ஆதாரங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்படியாக இன்னொருவர் உன்னை தவிர இன்னொருவர் இதை ஆள வேண்டும் என்ற ஒரு நிலை என்பது எங்கேயுமே இருக்காது. உன்னுடைய மூப்பு தான், வைகுண்டத்தை தவிர வேறு யாரும் இந்த உலகை ஆள முடியாது. அவருடைய சொல்லுக்குள் தான் இந்த உலகமே என்ன செய்ய வேண்டும், இயங்க வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு நான் என்ன செய்வேன், உனக்கு உயர்மூப்பு என்பதை தருவேன். மேலும் வடக்கு வெளிவாசல் மலை மீதில் ஒரு புதுமை உண்டாகும் மகனே உனக்கு நற்காலம் இதே. அப்போது அந்த நிலையை மக்கள் உணரக்கூடிய நேரம், அவர்கள் தன்னுள்ளே அந்த இறை சக்தியை உணரக்கூடிய அந்த தருணம் அங்கே வந்து என்ன செய்யும், எல்லா சிறப்புகளும் உண்டாகும். தண்டாயுதத்திலே சத்தம் ஒன்றிலே பிறக்கும் மேலக்கால் மண்டபமும் மேல் மூடி தான் கிளண்டு காலத்தால் காணும் கண்ணணியே உன் காலம். மக்கள் தன்னிலை உணர்ந்து விட்டார்கள் என்றால், தன்னுள் இருக்கின்ற இறையை உணர்ந்து விட்டார்கள் என்றால், அங்கே அந்த பிற வழிபாட்டு முறைகளை எல்லாம் விட்டு இறைவன் வேறு எங்கும் இல்லை, நம்முள்தான் இறைவன் இருக்கின்றார் என்ற ஞானத்தை எப்போது பெறுகின்றார்களோ, இறைவனை எப்போது தன்னுள் தேடுகின்றார்களோ, எப்போது உடலுக்கு அங்கே தன்னுக்குள் உயிராக இருக்கின்ற அந்த இறைவனை உணர்ந்து கொள்ளுகின்றார்களோ, அப்போது அவர்கள் ஞானம் பெற்று விடுவார்கள். அப்போது அந்த பரபிரம்மத்தோடு அவர்கள் என்ன செய்வார்கள், ஐக்கியமாகி விடுவார்கள். அந்த ஐக்கியமாகக்கூடிய தன்மையை பெற்று விடுவார்கள். அதான் மேல்கால் மண்டபம் மேல்மூடித்தான் கிடந்து காலத்தால் காணும் கண்மணியே உன் காலம். அந்த தருணம் வரக்கூடிய நேரம் அது உனக்கு சிறந்த நேரமாக இருக்கும் மகனே. மேலும் தட்சணாமூலை தென்பார் கடல் அருகே மெச்சும் பதிமூலம் விளக்கரிய கண்டுனது காலம் இது மகனே கண்ணு திருத்தன் திசையில். தட்சணாபூமி என்று சொல்லக்கூடிய இறை அவதாரங்கள் நிகழ்த்தப்பட்ட இந்த புண்ணிய பூமியில் அங்கே தென்பால் கடற்கரை, கடற்கரை அப்படின்னா எனது ஐயா அவதாரம் எடுத்து வந்த அந்த சிறப்புமிக்க இந்த புண்ணிய பூமியில் விளக்கு மிச்சம் பதிவிளக்கு எங்கு பார்த்தாலும் அந்த ஜோதி வழிபாட்டு முறை எங்கும் தோன்றும். இந்த உருவ வழிபாட்டு முறைகளெல்லாம் மறைக்கப்பட்டு அந்த ஜோதியை வழிபடக்கூடிய அந்த முறை அங்கே தோன்றும். அது எங்கே? காலம் இது மகனே கன்னி திரு தென் திசையிலிருந்து இது தொடங்கும். அந்த காலம் உன்னுடைய காலம் மகனே. அப்போது அந்த மக்கள் எல்லோரும் இந்த ஒரு நிலை ஒரு இறை என்ற அந்த ஜோதி வழிபாட்டிற்குள் வரக்கூடிய அந்த தருணம் கடலுக்குள் அங்கே மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த கோபுரங்களும் கொடிமரங்களும் தாபரமாக தன்னால் என்ன செய்யும்? தலங்கள் மிக தோன்றும். அந்த கலியன் கண்காணாமல் மறைத்து வைக்கப்பட வேண்டும் என்ற அத்தனையும் என்ன செய்யும்? தோன்றும் அப்படி என்பதை ஐயா என்ன செய்கிறாங்க? சொல்கிறாங்க. அப்படி தோன்றுகின்ற அந்த தருணம் கண்டதுவும் காலம் கனத்தவலு சூரியனும் பண்டு முறை தப்பி பருது இரத்த கண்வரிய. நான் தர்மயுகம் மலருகின்ற அந்த தருணம் சூரியன் அங்கே விளக்காக ஒரே நிலையாக நின்று கொண்டு இருக்கும். அப்போ பண்டு முறை தப்பி, பண்டு முறைன்னா என்ன? சூரியன் வந்து அங்கே இரவு பகல் என்ற தன்மையை அந்த பூமியினுடைய சுழற்சியின் காரணமாக ஏற்படக்கூடிய அந்த நிலையெல்லாம் என்ன செய்யும்? மாற்றப்பட்டு விடும். மாற்றப்பட்டு அந்த